Hi everyone, this is Nandini. Welcome back to our channel. நீங்கள் எல்லாருமே ரொம்ப ஹெல்த்தியாக ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரியே நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம் பாபாவோட பிளெஸ்ஸிங்னால. ஸோ இன்றைக்கி guru Purnima, நாங்கள் வந்து கோயிலுக்கு தான் வந்து கிளம்பிட்டோம். ஸோ கோயிலெல்லாம் போய் கும்பிட்டு அதுக்கப்புறமா இன்றைக்கி sathya narayana Poojai இருக்குது. வீடியோ ஃபுல்லாக வந்து பாருங்கள். baba கோயிலை சூப்பராக வந்து காமிச்சிருப்பேன். ரொம்ப அழகாக வந்து டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க கோயில் எல்லாமே. ஸோ வீடியோ மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
ஸோ இந்த வீடியோவில் கம்ப்ளீட்டாக நீங்கள் guru Purnima celebration நம்ம கோயிலில் எப்படி நடந்ததுன்னு தான் பார்ப்பீங்க. நம்ம கோயிலில் 3 டேஸ் செலிப்ரேட் பண்ணாங்க. ஆக்சுவலி guru Purnima சண்டே வந்தது இல்லையா, 21st. So ஃப்ரைடேலேருந்தே நம்ம கோயிலில் செலிப்ரேஷன் ஆரம்பிச்சிட்டாங்க. ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே 3 நாளுமே செலிப்ரேஷன் இருந்துச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் ஃப்ரைடே வந்து மார்னிங் சில ஹோமம்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா ஈவினிங் vilaku Poojai நடந்துச்சு. நான் முன்னாடியே சில ஷார்ட்ஸ்லலாம் உங்களுக்கு ஆட் பண்ணியிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சூப்பராக வந்து பண்ணாங்க. கோயிலுக்குள்ளேயே வந்து எல்லாருமே வந்து உட்காந்துருந்தோம். baba பார்த்துட்டே நல்லபடியாக வந்து பூஜையெல்லாம் முடிஞ்சுச்சு. அந்த அன்னைக்கு தான் வந்து எனக்கு கிருத்திகா அப்படிங்கிறவங்க சுந்தரகாண்டம் புக் வந்து கொடுத்தாங்கன்னு நான் சொல்லியிருப்பேன். நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் ஒரு விஷயம் வேண்டிகிட்டு இருக்கும்போது சுந்தரகாண்டம் புக்கோட பாபாவுக்கு போட்ட ஒரு மாலை வந்து எனக்கு கிடச்சிது. இது அடுத்த நாள் காலையில் சாட்டர்டே மார்னிங் விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணம், அதுக்கப்புறமா சத்சரித பாராயணம் கூட 108 சங்காபிஷேகம் வந்து பாபாவுக்கு நடந்துச்சு. இதில் வந்து எல்லாருமே வந்து கலந்துக்கலாம். அவங்கவுங்க வந்து பே பண்ணியிருந்தாங்கன்னா இந்த பூஜை முடிஞ்சதுக்கப்புறமா அவங்கவுங்க கையில் ஒரு சங்கு வந்து கொடுப்பாங்க. அவங்க கொண்டு போய் வந்து அவங்க பூஜை பண்ணுறவங்க கிட்ட கொடுத்தா அவங்க வந்து அதை வந்து பாபாவுக்கு வந்து அபிஷேகம் பண்ணிடுவாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு இது பார்க்கவே. இது கூடவே சைடில் விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணமும் நடந்துச்சு. ஸோ அந்த இடத்துலையே வந்து ரொம்ப டிவினிட்டி வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி வந்து இருந்துச்சு. இந்த 108 சங்காபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறமா பாபாவுக்கு வந்து அலங்காரம் பண்ணாங்க. ரொம்ப அழகாக இருந்தார் baba பார்க்கவே. ஸோ இதுக்கு அடுத்த நாள் தான் வந்து கோயிலெலாம் பயங்கரமாக டெக்கரேட் பண்ணி வேறு லெவலில் இருந்துச்சு.
धूपं समर्पयामि। धूपं हरि ओम। हरि ओम। महाराजिवार्दिवग्रजः पितुरावरीरमाभिरिवाग्ं तीव्रति विदिशस आद्वेगं वर्धितमहाचन्द्रमा मनसो जातचक्षोः सूर्यो अजायत श्रोत्राद्वायुश्च।
मुखादग्निरजायत ईदग्गुं। हरिः ओं श्रीस्य लक्ष्मीस्य पत्न्यावहोरात्रे पार्श्वे नक्षत्राणि लोकामृत्युव्यासं मायिषाण ॐ मायिषाण सर्वलोकं मायिषाण चन्द्रमामनसो जागतुष्टो सूर्यो अजायत श्रोत्राद्वायुष्यमाणमुखादग्निरजायत। हरिः ओम्। हरिः ओं महे श्री सच्चिदानन्दाय धीमहि तन्नो श्री साई प्रचोदयात्। अविप्रजननं मे असुरसवीरगुं सर्वगणकं सुतैरात्मसनि प्रजसनि वसुसनि लोकसन्यभयसनि अग्निन्द्रम। हरि ओं पूर्णादर्वी परापदा सुपूर्णा पुनरापदा वसुनीवा विघ्निना वाैकमूर्तिं सरग्रतो पूर्णादर्वी परापदा सुपूर्णा।
இவ்வளோ நேரம் ஃபஸ்ட்டு 2 டேஸ் குரு பூர்ணிமாவுக்கு முன்னாடி என்ன செலிப்ரேஷன்ஸ்லாம் நம்ம கோயில் நடந்துச்சுன்னு பார்த்தோம். இப்போ நம்ம கோயிலை பார்க்கலாமா? ஸோ இவர் தான் எங்கள் ஊர் ஆனந்த சாயி. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் இவர் ஆனந்த சாயி, அதுக்கப்புறமா கோயம்புத்தூரில் இருக்க நாகசாய், அப்புறம் சாய் டிவியில் ஒரு தடவை குபேர சாய் அப்படின்லாம் பார்த்துருக்கேன். இவ்வளோதாங்க எனக்கு தெரியும். உங்கள் ஊரில் வந்து பாபாவுக்கு என்ன பேர், நீங்கள் எந்த ஊர் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நானும் தெரிஞ்சுப்பேன் அண்ட் பார்க்குறவங்களுமே தெரிஞ்சிருப்பாங்க. சரி வாங்க இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே போகலாமா? கோயிலுக்கு முன்னாடி இப்படி தாங்க நிறையா பாபாவோட மந்த்ராஸ், அவரோட சேயிங்ஸ் அதெல்லாமே வந்து முன்னாடி வந்து போட்டிருப்பாங்க. என்ட்ரன்ஸ்லேயே வந்து இவ்வளோ அழகாக பியூட்டிஃபுல்லாக ஃப்ளவர்ஸ் வந்து டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். யூஸ்வலாகவே baba கோயில்னால் எனக்கு பிடிக்கும். அண்ட் அதுவும் இந்த மாதிரி டெக்கரேஷன்லாம் பண்ணியிருந்தா நான் அங்கேயே பார்த்துக்கிட்டே வந்து நின்றுக்கிட்டே இருப்பேன். அவரை அவ்வளோ அழகாக இருந்தார். ஷிரடியிலலாம் இதை விட வந்து பயங்கரமாக பண்ணுவாங்க இல்லையா? அண்ட் இந்த தடவை நாங்கள் லைவ் பார்த்துட்டோம். அண்ட் இன்ஸ்டாகிராமில் சில ஃபோட்டோஸ்லாம் பார்த்தேன் நானும் எங்கள் அம்மாவும். அப்போ வந்து எங்கள் அம்மா சொன்னாங்க, நம்ம வந்து ஒரு தடவை இந்த மாதிரி ராமநவமி, guru Purnima, விஜயதசமி இந்த மாதிரி சமயத்தில் வந்து நம்ம அடுத்தது போகலாமுமா, அப்போல்லாம் பயங்கரமாக இருக்கும்ல அங்கே செலிப்ரேஷன் அப்படின்னு சொன்னாங்க. எனக்குமே ரொம்ப ஆசையாக இருந்துச்சு அது கேட்குறப்பவே. ஒன்ஸ் வந்து நாங்கள் பொங்கல் அப்போ போயிருக்கோம், 2020லன்னு நினைக்கிறேன். சங்கராந்திக்காக அங்கே அவ்வளோ அழகாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. ஃபுல்லாக வந்து ஃப்ளார்ஸு ஃப்ரூட்ஸ்லாம் வச்சு.
ஸோ அதை வந்து நாங்கள் விட்னஸ் பண்ணியிருக்கோம். பட் ஸ்டில் எனக்கு ராமநவமி இந்த மாதிரி சமயத்துலலாம் போகணுன்னு ஆசை. நான் இதுக்கு முன்னாடியே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ராமநவமி அப்போ வந்து இந்த தடவை எனக்கு போகணுன்னு ஆசையாக இருந்துச்சு, பட் போக முடியல. ஸோ இந்த விஜயதசமிக்கு போகலாமா அப்படின்னு வந்து நானும் எங்கள் அம்மாவும் பேசியிருக்கோம். பார்க்கலாம், baba வர வச்சாருன்னா கண்டிப்பாக போய் அவரை பார்த்துட்டு வருவோம். ஏன் அப்படின்னா அந்த சமயத்தில் போனீங்கன்னா கோயிலே அப்படியே ரம்யமாக இருக்கும். அப்படியே ஏதோ ஒரு நந்தவனத்துக்குள்ளேயே வந்த மாதிரி இருக்கும். அவ்வளோ பூ, அந்த அதுக்கு நடுவில் பாபாவை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப வந்து அழகாக இருப்பார் baba. ஸோ நீங்கள் யாராவது இந்த மாதிரி டயத்துலலாம் போயிருக்கீங்களா அப்படிங்கிறத வந்து சொல்லுங்கள். அண்ட் இந்த மாதிரி ஃபங்க்ஷன் டயத்துலலாம் தான் வந்து பாபாவுக்கு வந்து ரொம்ப இன்னும் கிராண்டாக ட்ரெஸ் பண்ணி நிறைய ஜுவல்ஸ்லாம் போட்டு ஆல்ரெடி அவர் ஜொலிப்பார். ஸோ இந்த மாதிரிலாம் இருந்தால் சொல்லவே வேணாம், அவ்வளோ அழகாக இருப்பார். சரி, இப்போ வாங்க நம்ம ஊர் கோயில் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். உள்ளே என்ட்ரானு baba இருப்பாருங்க. அண்ட் ரைட் சைடு வந்து பாபாவுக்கு ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு திருவடி இருக்கும். அப்படியே பேக் சைடு வந்தீங்கன்னா சீதா, ராமர், லக்ஷ்மணர், ஆஞ்சநேயரோட விக்கிரகம் இருக்கும். இவங்களுக்கு எல்லாமே வந்து ராமநவமி அப்போல்லாம் வந்து சிறப்பாக வந்து அபிஷேகம், ஆராதனை எல்லாம் நடக்கும். பாபாவுக்கு அப்படியே நேர் பேக் சைடு பார்த்தீங்கன்னா சிவனேசன் சுவாமி அவங்களோட ஒரு ஃபோட்டோ மாதிரி இருக்கும். சிவனேசன் சுவாமி உங்களை நிறையா பேர்த்துக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம இப்போ ஃபேமஸாக சொல்கிறோம் இல்லையா, ஓம் சாயி, ஸ்ரீ சாய், ஜெய் ஜெய் சாய் அப்படிங்கிற நாமாவை நம்மளுக்கு கொடுத்தவரே வந்து சிவனேசன் சுவாமிஜி தான். கோயம்புத்தூர்கார் தான் அவர். ஷிரடியிலேயே போய் பாபாவோட அப்படியே ஐக்கியமானனால அங்கேயே வந்து ஷிரடியிலே வந்து அவரோட சமாதியுமே தனியாக இருக்குது. நாங்கள் இந்த தடவை போனப்போ அங்கே போக முடியல. நான் நெக்ஸ்ட் டைம் போகும்போது கண்டிப்பாக வந்து நான் உங்களுக்கு அதை வந்து ஷேர் பண்ணுறேன். அவரோட சமாதியுமே ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப அமைதியான ஒரு இடத்துல இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ஒரு பார்க்க வேண்டிய இடம் தான் அது. யூஸ்வலாக நாங்கள் இதுக்கு முன்னாடி ஷிரடி போகிறப்பெல்லாம் போவோம், நானும் எங்கள் அம்மாவும். இந்த டைம் போனப்போ போக முடியல. ஸோ நெக்ஸ்ட் டைம் போகும்போது நான் சொல்கிறேன். நீங்கள் யாராவது ஷிரடி போனீங்கனாலும் மிஸ் பண்ணாமல் இந்த இடத்த பார்த்துட்டு வாங்க. ஆட்டோக்கார்கிட்டலாம் கேட்டிங்கனாவே, சிவனேசன் சுவாமிஜி ஆசிரமம் கேட்டிங்கனாவே அவங்களே அழகாக வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க. நமக்கு துவாரகமாயிலிருந்து ஹார்ட்லி ஒரு 10 minutes 15 minutes தான் வரும் நீங்கள் ஆட்டோவில் போனீங்கன்னா. ஸோ இதுதான் நம்ம ஊர் baba கோயில். உள்ளெல்லாம் சுற்றி பார்த்துருப்பீங்க. வெளியே வந்தீங்கன்னா அந்த துவாரகமாயி baba ஃபோட்டோ வச்சு டெக்கரேஷன்லாம் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இப்போ புதுசாக வந்து பின்னாடி ஒரு விநாயகர் ஸ்டாச்சுவும் இந்த சைடு வந்து ஒரு ஆஞ்சநேயர் ஸ்டாச்சுவும் வச்சுருக்காங்க. அதை நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிச்சிருக்க மாட்டேன். நான் நெக்ஸ்ட் டைம் ஊருக்கு போகும்போது உங்களுக்கு அதை காட்டுறேன். ஸோ இது சாமி கும்பிட்டு வந்ததுக்கப்புறமா பக்கத்தில் ஒரு மண்டபத்தில் sathya narayana Poojai நடந்துச்சு. அன்றைக்கி பௌர்ணமி இல்லையா? யூஸ்வலாக நம்ம கோயிலில் பௌர்ணமி அன்னைக்கு கோயிலுக்குள்ளேயே sathya narayana Poojai நடக்கும். இந்த டைம் நிறைய பேர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறனால பக்கத்தில் ஒரு மண்டபம் பிடிச்சி நடந்துச்சு. ரொம்ப வந்து சூப்பராக வந்து பண்ணாங்க. அவங்க அவங்களுக்கு வந்து ஒரு சத்யநாராயணர் திருவுருவ படம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா அர்ச்சனை பண்ணுறதுக்கு ஃப்ளார்ஸு, குங்குமம், அக்ஷதை எல்லாமே கொடுத்துருந்தாங்க. அப்புறம் சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணுறதுக்கு கேசரி, தீர்த்தம் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. அவங்கவுங்க நாங்கள் உட்கார்ந்த இடத்துலையே மேலே இருந்து பூஜை பண்ணுறவங்க சொல்ல சொல்ல நாங்கள் இங்கே பூஜை பண்ணோம். ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. ரொம்ப பாசிட்டிவாக வந்து ஃபீல் ஆச்சு த்ரூ அவுட் the Pooja வந்து எங்களுக்கு. நீங்கள் யாராவது வந்து சத்யநாராயண பூஜை வீட்டில எல்லாம் பண்ணுவீங்க அப்படின்னா அதையுமே சொல்லுங்கள். அண்ட் எனக்கு ரொம்ப ஆசை சத்யநாராயண பூஜை பண்ணணும் அப்படிங்கிறத மேரேஜுக்கு முன்னாடி இருந்தே நான் எங்கள் அம்மா கிட்ட வந்து சொல்லிட்டு இருப்பேன். பட் சத்யநாராயண பூஜை அப்படிங்கிறத நம்ம ஆரம்பித்தா கண்டினியூஸாக விடாமல் பண்ணணும் அப்படிங்கிறதும் சில பேர் வந்து சொல்லி நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ எனக்கு பண்ணுங்கிறது ஆசை. அண்ட் இந்த பூஜை பண்ணும்போது கூட நான் அவர்கிட்ட வந்து வேண்டிட்டு தான் இருந்தேன், என்னையுமே வந்து இந்த பூஜை வந்து பண்ண வைங்க, நம்ம வீட்லேயும் நம்ம வந்து இந்த பூஜை பண்ணணும் அப்படிங்கிறது. ஏன்னா அவர் பேருக்கு ஏற்ற மாதிரியே சத்தியமாக நம்ம கேட்குறத வந்து கொடுத்துருவாராம். நான் நிறையா யூடியூப் வீடியோஸ்லலாம் வந்து பார்த்துருக்கேன். நம்ம ஆத்மாத்மா ஒரு விஷயத்த வந்து கேட்டோம்னா சத்யநாராயணர் சத்தியமாக அந்த விஷயத்த வந்து கொடுத்துருவாரு அப்படின்னு. பார்க்கலாம். எங்களுக்குமே வந்து ஆசை எங்கள் வீட்டில் வந்து இந்த பூஜை வந்து எடுத்து பண்ணணும் அப்படிங்கிறது. அவரோட அனுகிரகம் இருந்தால் நம்ம அந்த பூஜையுமே வந்து அடுத்ததை வந்து நம்ம பண்ண ஆரம்பிக்கலாம் நம்ம வீட்டில். பூஜையில் கலந்துக்கிறவங்க எல்லாமே பின்னாடி நிறையா பேர்த்துக்கு சேர் போட்டிருந்தாங்க. அவங்க எல்லாமும் அவங்க உட்கார்ந்த இடத்துலயே இருந்து பூஜையெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க.
ஓம் அமிர்தாயை நமஹ. ஓம் தீப்தாயை நமஹ. ஓம் லோக சோக விநாசின்யை நமஹ. ஓம் தர்மநிலையாயை நமஹ. ஓம் கருணாயை நமஹ. ஓம் லோகமாத்ரே நமஹ. ஓம் பத்மப்ரியாயை நமஹ. ஓம் பத்மஹஸ்தாயை நமஹ. ஓம் பத்மாக்ஷ்யை நமஹ. ஓம் பத்மசுந்தர்யை நமஹ. ஓம் பத்மோத்பவாயை நமஹ. ஓம் பத்மமுக்யை நமஹ. ஓம் பத்மநாபப்ரியாயை நமஹ. ஓம் ரமாயை நமஹ. ஓம் பத்மமாலாதராயை நமஹ. ஓம் தேவ்யை நமஹ. ஓம் பத்மின்யை நமஹ. ஓம் பத்மகந்தின்யை நமஹ. ஓம் புண்ணியகந்தாயை நமஹ. ஓம் சுப்ரசன்னாயை நமஹ. ஓம் பிரசாதாவிமுఖ్యై நமஹ. ஓம் பிரபாயை நமஹ. ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். மகாவிஷ்ணவே நமஹ. சத்யநாராயண சுவாமி நமஹ. சமஸ்தோபசாரான் சமர்ப்பயாமி.
பூஜையெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா பூர்ணாவுதி ஆச்சு. அண்ட் அதுக்கப்புறமா கலச தீர்த்தத்தை கொண்டு வந்து எங்கள் எல்லாத்துக்குமே கொடுத்தாங்க. இதில் என்ன ஒரு ஸ்பெஷலாக ஒரு விஷயம் ஃபீல் ஆச்சு அப்படின்னா, நம்ம தனியாக இப்போ வீட்டில் பூஜை பண்ணுறோன்னு வைங்களேன், அதை காட்டிலும் மாசாக ஒரு இடத்துல வந்து நிறைய பேர் உட்காந்து பூஜை பண்ணுறப்ப அதோட ஹாப்பினஸ்ஸே வந்து தனியாக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப வந்து ஹாப்பியாக ஃபீல் பண்ணோம். அந்த இடமே வந்து பயங்கர பாசிட்டிவாக ரொம்ப டிவைன் ப்ரெசன்ஸ் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. பாபாவோட ஃபோட்டோவும் பின்னாடி வச்சுருந்தாங்க. அண்ட் கோயில் இருக்கிற பெரிய சத்யநாராயணர் ஃபோட்டோவை கொண்டு வந்து வச்சுருந்தாங்க. அண்ட் பாபாவோட ஒரு குட்டி விக்கிரகமும் கொண்டு வந்து வச்சுருந்தாங்க.
ஸோ அந்த இடத்துல baba இருந்தார், சத்யநாராயணர் எல்லாரையும் பார்த்துட்டு ஒரே ஆனந்தமாக இருந்துச்சு அந்த இடத்துல உட்காந்து பூஜை பண்ணுறப்பயே. நீங்கள்லாம் எப்படி உங்கள் ஊர் கோயில்லையும் வந்து இந்த மாதிரிலாம் நடந்துச்சா, இல்லை வேறு என்ன வந்து செலிப்ரேஷன் இருந்துச்சு உங்கள் ஊர் baba கோயில் அப்படிங்கிறத வந்து நீங்கள் போயிருந்தீங்கன்னா வந்து சொல்லுங்கள், நானுமே வந்து தெரிஞ்சுப்பேன். ஹோமம் மேலே முடிஞ்சதுக்கப்புறமா மேலே தூப தீபம்லாம் காட்டிட்டு எங்களோட திருவுருவ படத்துக்குமே கீழே கொண்டு வந்து எல்லாமே சாம்பிராணி தீபாரதனை எல்லாமே வந்து காட்டினாங்க. இதுக்கப்புறமா சத்யநாராயணரோட விரத கதை சொன்னாங்க. 5 அத்தியாயம் இருக்கு இல்லையா, அதை வந்து சொன்னாங்க. நாங்கள் எல்லாருமே பொறுமையாக உட்காந்து அதை கேட்டிருந்தோம். இந்த விரதத்தோட மகிமையே வந்து அந்த கதையெல்லாம் படிக்கிறது தான் அப்படின்னு சொன்னாங்க.
கதை அந்த சத்யநாராயண விரதம் எப்படி தோன்றிட்டு அதை எப்படி அனுஷ்டிக்கணும் அப்படிங்கிறதுக்கு அதை கொண்டு விரதம் அனுஷ்டிக்க வேண்டும் என்று சங்கல்பித்து விறகுகளை தலையில் சுமந்து கொண்டு பட்டணத்தில் தனமங்கலம் உண்டான இடத்தில் விறகு விற்க அன்றைய தினம் 2 பங்கு அதிகமாக பணம் சம்பாதிக்கப்பட்டதாய் மிக சந்தோஷம் அடைந்து அப்பொருள்களை கொண்டு வாழைப்பழம், சர்க்கரை, நெய், பால், தயிர், தேன், கோதுமை மாவு முதலிய பொருட்களை வாங்கி கொண்டு தனது வீடு பூர்வ காலத்தில் முன்னொரு காலத்தில் ஜிதேந்திரியனும் சத்தியவாத உடையவனாகிய உன்முகன் என்ற ஒரு அரசன் இருந்தான். உன்முகன் அவ்வரசன் பிரதிதினமும் தேவாலயங்களுக்கு சென்று பெருமாளை தரிசித்து அங்குள்ள பிராமணர்களுக்கு தானம் கொடுத்து ரூபவதியாகிய தன் மனைவியுடன் கூடி ஒரு நதி தீரத்தில் சத்யநாராயண விரதத்தை அனுஷ்டித்துக் கொண்டிருந்தான். அந்த நதி தீரத்திலே சாது என்றொரு வைசியன் வியாபார நிமித்தமாக அநேக பொருட்களுடன் தனது கப்பல் ஏறி போகும் வழியில் அந்த நதிக்கரையில் அருணால் அரசனால் அனுஷ்டிக்கப்பட்ட விரதத்தை கண்டு ஓடத்தை நதிக்கரையில் நிறுத்தி உன்முக அரசனை கண்டு நமஸ்கரித்து, ஓ மகாராஜா, தாங்கள் அனுஷ்டிக்கும் இந்த விரதத்தின் மகிமை என்ன? இதனால் என்ன பயன் கிடைக்கும்? அடியேனுக்கு கூறுங்கள் என்று அந்த வைசியன் கேட்டார். இப்படி வினவிய வைசியனை பார்த்த அந்த அரசன், ஐயா சாது, நான் புத்திரஹீனன். ஹீனம்னா குறைகள், புத்திரஹீனன், புத்திரஹீனன், புத்திர சந்தானத்தை கோரி அனந்த தேஜாமூர்த்தியாகிய மகாவிஷ்ணுவின் பூஜையாகிய இந்த சத்யநாராயண விரதத்தை அனுஷ்டித்து வருகிறேன் என்றார். அவ்வார்த்தைகளை கேட்ட சாது என்ற வைசியன் ஆசையிடம், அரசே, இவ்விரதத்தை அனுஷ்டிக்க கிரமம் என்ன என்று எனக்கு உபதேசம் செய்யுங்கள், நானும் இவ்விரதத்தை அனுஷ்டிக்கிறேன்.
கதை கேட்டு முடிச்சதுக்கப்புறமா பூஜை வந்து நிறைவு செஞ்சுட்டாங்க. ஸோ அவங்க அவங்களுக்கு ஒரு பேக் கொடுத்துருந்தாங்க. அதுக்குள்ளே வந்து நாங்கள் எங்களுக்கு கொடுத்த பூஜை சாமான் எல்லாமே, ஃபோட்டோ, அபிஷேகம் பண்ண குங்குமம், தேங்காய் பழம் எல்லாமே வந்து எடுத்து வச்சுட்டு போய் அன்னதானம் சாப்பிட்டு திருப்தியாக வீட்டுக்கு வந்தோம். அந்த நாளே வந்து ரொம்ப ஃபுல்ஃபில் ஆன மாதிரி ஹாப்பியாக இருந்துச்சு. இதுக்கு முன்னாலாம் கூட கொஞ்சம் சிக்காக இருந்தேன். அண்ட் தேங்க்ஃபுல்லி baba வந்து guru Purnima அன்னைக்கு நல்லபடியாக வந்து ஹெல்த்தியாக வச்சுருந்தாரு. அதனால தான் போய் கோயிலுக்கெலாம் போயிட்டு நல்லபடியாக இந்த பூஜையெல்லாம் கலந்துக்க முடிஞ்சுச்சு. ஸோ எல்லாமே வந்து அவர் நினச்சாதான் முடியும் அப்படிங்கிறதுக்கு இதுவும் ஒரு எக்ஸாம்பிள் தான். இந்த 3 days Guru Purnima celebration vlog உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் நம்மளோட சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you so much. Jaisairam.